அனுப்பிவிடும். இந்த வசனம் உள்ள போயிட்டுன்னு வைங்களேன். எபிரேயர் 4:12 சொல்லப்பட்டிருக்கிறது, தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆத்மாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதாக இருக்கிறது. உள்ள வசனம் போயிட்டு பட்டயம் ஒன்னு ரெண்டா ஒரே வெட்டுவா. எல்லா கொசுவும் மொத்தமா மாட்டும் போது பேட்டை யூஸ் பண்றவங்களுக்கு என்ன கொண்டாட்டமா இருக்கும் தெரியுமா? இல்ல சிங்கிள் சிங்கிளா போய் தேடி அடிக்கிறதுக்கு எல்லாம் சேர்ந்து கேரல் பாடிட்டு இருக்கும் போது நம்ம போய் கட்ட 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 அப்படி அப்படிதான் இருக்கும், அப்படிதான் இருக்கும். மொத்த சில நேரத்தில் ஒவ்வொரு பிரச்சனையா வரும்போது அப்படி சைலண்டா இருப்பார். ஏன்னா அவருடைய அந்த வார்த்தைக்கு முன்னாடி வரட்டும், இன்னும் ஆண்டவரே பிரச்சனை இப்போ சால்வ் ஆகும், இன்னும் 3 பிரச்சனை இருக்கு, வந்து மொத்தமா சால்வ் பண்ணி தாரேன். இதுவரை 6000 சேர்ந்து உன் வாயை யூஸ் பண்ணிட்டு இருக்கு. ஒரே வார்த்தை தான், புறப்பட்டு போ. உள்ள உள்ள இப்போ யூஸ் பண்ண முடியல. அதனால அவைகள் அந்த பிசாசுகள் எல்லாம் அவைகள் வேண்டிக் கொண்டன. நல்ல கவனிங்க, சாத்தானுக்கு 3 விஷயம் நல்லா தெரியும். ஒன்று, அவர் தேவனுடைய குமாரன். படகுல வரும்போது சீஷர்கள் என்ன சொல்லிட்டு வருவாங்க தெரியுமா? இவர் யாரோ, நீ என்ன யாரோன்னு சொன்னா நான் யாருன்னு கேளுவா, வா சொல்லி கொடுங்கடே யாருன்னு. இயேசுவே உன்னதமான தேவனுடைய பிசாசுக்கு தெரியும். அது மாத்திரமல்ல, இன்னொரு விஷயம் நல்லா தெரியும். நம்ம 6000ல 6 லட்சம் பேர் வந்தாலும் இவர்தான் அதிகாரமுடையவர். இந்த வேர்டை கவனிச்சீங்களா? இந்த பிசாசு கூட எங்க இருக்கணும் எங்க இருக்கக்கூடாதுன்னு டிசைட் பண்ணுகிற அந்த அத்தாரிட்டி யார்கிட்ட இருக்கு தெரியுமா? இல்லைன்னா போனா நான் போறேன், என் இஷ்டத்துக்கு போறேன், போக முடியுது. அந்த பண்டிகளுக்குள்ள போகிறதுக்கு கூட இந்த பிசாசுகளுக்கு யாருக்கு பெர்மிஷன் வேணும் தெரியுமா? ஜீசஸோட பெர்மிஷன் வேணும். சும்மா சொல்லல, உன்னை தொடுகிறவன்.
இதே சம்பவம் மத்தேயுல சொல்லும் போது இந்த பிசாசு இன்னொரு வேர்டு சொல்லும், காலம் வரும் முன்னே எங்களை வேதனைப்படுத்தவா இங்கே. அவன் பிசாசுக்கு இன்னொன்னு தெரியுது, ஒரு ஹெவியான யுத்தம் பிளாட்ஃபார்ம போட்டு வச்சிருக்கிறார். கடைசியில நமக்கு அடி கன்ஃபார்ம். அதான் வேண்டிக் கொண்டன. அதான் நீங்க போட்டிருக்கீங்கல்ல அந்த யுத்தம் எந்த யுத்தம்னு, அங்க எங்களை அடிங்க. இப்பொழுது இந்த பன்றி பிசாசுடைய போக்கஸ பாத்தீங்களா? பிசாசுக்கு தெரியும் ஏன் பன்றிகளுக்குள்ளே இப்படி டச் பண்ண பைபிள் ஸ்டடி ஆயிரும், டைம் ஆயிட்டு. ஏன் பன்றிகளுக்குள்ளே? அது அன்கிளீன் அனிமல். பிசாசு எதை விரும்புது பாத்தீங்களா? அசுத்தத்தை. இயேசுவும் அனுமதித்தார் அசுத்தத்துக்குள்ளே போக, ஆடுகளுக்குள்ளே போக அனுமதிக்கல. எனவேதான் இயேசு சொன்னார், நான் பரிசுத்தராயிருக்கிறது போல. இந்த பன்றிகளுக்குள்ளே போக உத்தரவிடும். ஆண்டவர் ஒப்பு கொடுத்துடக்கூடாது. அதனாலதான் தேவப்புள்ள அனுதினமும் சுத்தம் விரும்பும் சுத்த சாத்தா வந்து கேட்பான், இதே போல வேண்டும் ஆண்டவர், அவன்கிட்ட அசுத்தம் இருக்கு, நான் போட்டுமா, நான் போட்டுமா, அவன் அவன் அப்படி பண்ணிட்டு இருக்கிறான், நான் போட்டுமா? அந்த பன்றிகளுக்குள்ளே போக விட்டான். அந்த பன்றிகளுக்குள்ளே அவைகள் போய் கடல்ல விழுந்து செத்துட்டு. 5:15 வாசியுங்கள்.
இயேசுவினிடத்தில் வந்து பன்றிகளை மேய்த்தவர்கள் ஓடி இதை பட்டணத்திலும் சுற்றுப்புறங்களிலும் அறிவித்தார்கள்.
14-15 வாசியுங்கள்.
அப்பொழுது சம்பவித்ததை பார்க்கும்படி ஜனங்கள் புறப்பட்டு இயேசுவினிடத்தில் வந்து லேகியோனாகிய பிசாசுகள் பிடித்திருந்தவன்.
சம்பவித்ததை பார்க்கணும்னா எதை பார்க்க வந்தாங்க? வாலிபனை பார்க்கறதுல உங்க மேட்டர் கிடையாது. அவங்க வந்ததே பன்றிகளை மேய்த்தவர்கள் போய் சொன்னாங்கன்னு என்ன சொல்லியிருப்பாங்க? எங்க பன்றிகள் எல்லாம் போச்சு, இவர் அங்கிருந்து இப்படி இப்படி வச்சாரு, இது மொத்தமா போய் கடல்ல. அப்போ சம்பவித்ததை பார்க்க வந்தா, இயேசு கிட்ட வந்தா, இவனை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்க, உங்களை இல்ல, இவனை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்க, எங்கேயோ பார்த்த இது இவன் ட்ரெஸ் இல்ல, இப்ப எப்படி ட்ரெஸ் வந்துச்சு? இவன் கல்லறையில எல்லாம் இருந்தான், இவன் எப்படி இப்ப இயேசு பாதத்துல இருக்கிறான்?
திரும்பி பாரு சபையே, இன்னைக்கு எது எது உன்கிட்ட இல்லாதது உனக்கு வந்திருக்கு. நீ எங்கேயோ கல்லறையில இருக்க வேண்டியவன், இன்னைக்கு அவர் பாதத்தில் இருக்கிற. அவன் வஸ்திரம் தரித்து உட்கார்ந்திருந்து புத்தி தெளிந்திருக்கிறதை கண்டு. சரி, அவன்கிட்ட தான் வஸ்திரம் இல்லை. வஸ்திரம் தரித்துன்னா அவன்கிட்ட வஸ்திரம் இல்லை. ஏன்னா கல்லுகளால கிழிச்சு கிழிச்சு எல்லாம் கிழிஞ்சிட்டு. அப்ப இந்த வஸ்திரம் எங்க இருந்து வந்திருக்கும்? சண்டே கடையும் திறக்காது. என் அப்பா வந்தா எதுங்க வராது. ஏங்க இப்படி இருந்தா எப்படிங்க? ஹல்லேலூயா. அங்க யாருங்க இருக்கிறா? யெகோவா ஈரே எல்லாம் பார்த்து கொள்வார், தேவையை
நிறைவாக்குவார்.
ஆமென். கண்ணீர்
துருத்தியில் எடுத்து வைத்து ஏற்றதாய் பலன் தருவார்.
அந்நாளை களிப்பாய் மாற்றினவர்.
நாளை களிப்பாய் மாற்றினவர்.
ஆமென். வெளிப்பட வைக்கிறார், வெளிப்பட வைக்கிறார், பிடியை தளர்த்துகிறார். இனி எனக்கும் விக்கிரகங்களுக்கும் என்ன என்று எப்பிராயீம் சொல்வார். அதுக்கப்புறம் பரிபூர்ண விடுதலை கொடுக்கிறார். அவன் வஸ்திரம் தரித்து உட்கார்ந்து புத்தி தெளிந்திருக்கிறதை கண்டு பயந்தார்கள். இதே போல கண்டு பயந்தார்கள் என்று வேதத்தில் இன்னொருவன் சொல்லி இருக்கிறான். அவன் யார் தெரியுமா? தாவீது. பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலும் இருந்து என்னை தூக்கி எடுத்து கன்மலை மேல நிறுத்தி என் அடிகளை உறுதிப்படுத்தி அவரை துதிக்கும் புது பாடலை என் நாவிலே தந்தார். அநேகர் கண்டு பயந்து. அதன் அர்த்தம் என்ன? ஆமே, தேவனால் மீட்கப்பட்டவன கர்த்தர் பாடவும் வைப்பார், பாதத்தில் அமரவும் வைப்பார். அவன் லேகியோன் பிடிச்சப்போ பயப்படலையா? இப்ப பயப்படுறாங்க. மீட்கப்பட்டவனை பார்த்து உலகம் பயப்படும். ஆமே. ஆனா மீட்கப்பட்டவன் பிசாசு பிடிச்சவனை பார்த்து பயப்படுறான். ஹல்லேலூயா. இப்போ ஜனங்கள் எல்லாம் இயேசுட்ட வந்து சொல்றாங்க. 16வது வசனம் குயிக்கா வாசிங்க.
பிசாசுகள் பிடித்திருந்தவனுக்கும் பன்றிகளுக்கும் சம்பவித்ததை கண்டவர்களும் அவர்களுக்கு விவரமாய் சொன்னார்கள்.
ரெண்டு பேருக்கு நடந்ததை விவரமா சொன்னாங்க. சொல்லும் போது இவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா?
அப்பொழுது
ஆண்டவரே, இவன் எவ்வளவு கஷ்டப்பட்டான் தெரியுமா அப்படி சொல்லி ஃபீல் பண்ணல. அப்பொழுது தங்கள் எல்லைகளை விட்டு போகும்படி
போகும்படி அவரை வேண்டிக் கொள்ள தொடங்கினார்கள்.
ஃபர்ஸ்ட் இதை செய்ய வச்சது யாரு தெரியுமா? இந்த பிசாசு. வேலை நடக்கல, உடனே ஊரே இலக்கி விடுறான். இங்க இனி வரக்கூடாது, இங்க இனி டிராக்ட் கொடுக்க கூடாது. ஆண்டவர் சரின்னு சொல்லிட்டு கிளம்புறார். அவர் சும்மா போவாரு, சும்மா போவாரு. அவனை வச்சுட்டு போனார். இயேசு கிறிஸ்து வந்தார், மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், உயிர் தெழுந்தார். சும்மா போறாரு. சபையை வச்சுட்டு போயிருக்கிறார், சபையை வச்சுட்டு போயிருக்கிறார். அவரை வேண்டிக் கொள்ள தொடங்கினார்கள். உடனே இயேசு போகும்போது இவன் பிசாசுலாம் பார்த்துட்டு இருக்கான். இவன் என்ன சொல்றான்? அவர் படகில் ஏறும்போது பிசாசு பிடித்தவன் அவரோட கூட இருக்கும்படிக்கு தனக்கு உத்தரவு கொடுக்க அவரை வேண்டிக் கொண்ட பிசாசும் ஆண்டவர் கூட்டிட்டு போயிருங்க, கூட்டிட்டு போயிருங்க.
தனக்கு உத்தரவு கொடுக்க அவரை வேண்டிக் கொண்டான்.
அவன் தான் ஆசைப்படுறான்ல, எப்போ வருவீர், ஆசை, கூட்டிட்டு போயிருங்க. இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக அதற்கு உத்தரவு கொடுக்கல. அவர் உத்தரவு கொடுத்தது இந்த பட்டணத்துல இருக்கிற பிசாசு தான் போகணும், நீ போகக்கூடாது. நீ கதறினத, நீ கூக்குரலிட்டத இந்த ஜனங்க கேட்டாங்க. இனி நீ கூப்பிட்டு சொல்வத இந்த ஜனங்க கேட்க போறாங்க. ஜீசஸ் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ உன் இனத்தாரிடத்தில் உன் வீட்டிற்கு போய், அடுத்த வார்த்தை, கர்த்தர் உனக்கு இறங்கி உனக்கு செய்தவைகளை எல்லாம் அவர்களுக்கு அறிவி. என்ன ஆண்டவர் அவங்கள சொன்னது நீங்க போறீங்க? வசனம் வெறுமையா திரும்பாது. இயேசு வெறுமையா போக மாட்டார். உங்க வீடை விசிட் பண்ணிட்டு உங்களை வச்சுட்டு போயிருக்கிறார். பல மரண கண்ணிகளை தாண்டி நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். 3 பிசாசு உள்ள போனாலே பன்றி சூசைட் பண்ணது. 6000 பிசாசுகளால் அலைக்கழிக்கப்பட்டு அந்த தீபம் அணையாதிருக்க காரணம் அவருக்காக உன்னை வைத்து, அவருக்காக உன்னை வைத்திருக்கிறார், அவருக்காக உன்னை வைத்திருக்கிறார், அவருக்காக. அதாவது நான் நிக்க கூடாதுன்னு சொல்றாங்க, நீ நில்லு. என்ன ஆண்டவரே? ஆமே, நான் நிக்க கூடாதுங்கிற, நீ நில்லு. என்ன ஆண்டவரே? ஒரு தூதனை நிறுத்தினா கூட கொஞ்சம் வெயிட்டா இருக்கும். ஆண்டவரே நான் யார் தெரியுமா? நீ நில்லு, நீ நில்லு. ஹல்லேலூயா. பவுல் சொல்லுகிறார், இந்த தேகத்தை விட்டு பிரித்து அவரோடு இருக்க ஆசை உண்டு, ஆனா நான் இதுல வாசமா இருக்கிறது உங்களுக்கு அவசியம்.
அவன் பல மரண கண்ணிகளை தாண்டி உன்னை வாழ வச்சிருக்கிறார்னா அவருக்கு நீ அவசியம். உன்னை கொண்டு உதிக்கிற உன் ஒளியினிடத்திலே ராஜாக்கள் நடந்து வருவதை, நீ கூக்குரலிட்டதை கேட்ட காதுகள் இனி நீ கூப்பிட்டு சொல்ல போற, இயேசுவே ஆண்டவர், இயேசுவே இரட்சகர். அடுத்த வசனம்,
அந்தபடி அவன் போய் இயேசு தனக்கு செய்தவைகளை எல்லாம் தெக்கப்போலி என்னும் நாட்டில் பிரசித்தம் பண்ண
அந்தபடி பிரசித்தம் பண்ண தொடங்கினான் அப்படின்னா அதன் அர்த்தம் என்ன?
தொடங்கினான்.
இனிதான் ஆரம்பம். எல்லாம் முடிஞ்சு நினைச்சுதானே கல்லறையில போய் உக்காந்த. ஆமென். முடிந்ததென்று நினைத்த இடத்துல என் ஆண்டவர் ஒரு துவக்கத்தை தருகிறார். வேதம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? எல்லாரும் ஆச்சரியப்பட்டார்கள். ஹல்லேலூயா. உன்னை விசிட் பண்ணிட்டு உன்னை வச்சுட்டு போயிருக்கிறா, கூட்டிட்டு போக வேண்டியதானே. பேதுருவே வா, பிலிப்புவே வா. இவன் வரும்போது இங்க பாரு, நான் ஒன்ன துரத்தல, அதை தான் துரத்தினேன். நீ இருக்கணும், நீ இருக்கணும், இந்த வீட்டுல நீ இருக்கணும், இந்த தேசத்துல நீ இருக்கணும், இந்த பட்டணத்துல நீ இருக்கணும். இன்று கூக்குரலா இருக்கலாம், நாளை நீ கூப்பிட்டு சொல்ல போகிறாய், என் தேவனால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றும் இல்லை. உங்க சத்தம் கேட்பே. கண்களை மூடி, உமக்காக உயிர் வாழ்கிறே. உந்தன் முழங்கால் படியிட்டு, நான் உமக்காக, நான் உமக்காக. கைகளை உயர்த்தி, உம்மை போல, உம்மை போல என்னை என்றும் நேசிக்க, உம்மை போல. அர்ப்பணிக்கிறவங்க கைகளை உயர்த்தி, உங்க ஆமென், உமக்காக உயிர் வாழ்கிறேன். உந்தன் உமக்காக உயிர் நான் உமக்காக உயிர் வாழ்கிறேன். நான் சொல்லுவோமா? வறட்சிகள் வந்தாலும், வறட்சிகள் வந்தாலும், தனிமையில் நின்றாலும், என் சார்பில் நீர் போதும் என்பேன். சொல்லுங்க, கைகளை உயர்த்தி உங்க சத்தம், உந்தன் சத்தம் கேட்பேன். ஆமென், உமக்காக உயிர் வாழ்கிறேன். உந்தன் சத்தம் சபகல ரபகர. ஆமென். ஓ நான் ஜீசஸ் நான் ஒரு வார்த்தை கூட சொல்லுவோம். பலவீனம், தடுமாற்றம், தோல்விகளே மாற்றம். பலவீனம், தடுமாற்றம் என் வாழ்வில் படையெடுத்து வந்தாலோ தோல்விகளே மாற்றம். எத்தனை பேர் உண்மையா சொல்லுவீங்க? உந்தன் சத்தம், உந்தன் சத்தம் கேட்பேன். ஆமென், உமக்காக உயிர் வாழ்கிறேன். உந்தன் சத்தம் ஆமென், நான் உமக்காக, நான் உமக்காக குளோரி நான். இப்போ விசுவாசத்தோடு சொல்லுவோம், என்ன வந்தாலும், என்ன வந்தாலும் ஆமென், என் நேச மீட்பரை யார் கைவிட்டாலும் எனது இயேசுவை அகல ஆழ உயரமாய் அகல குளோரி. ஆமென், என்ன துன்பங்கள் அவர் என்னை கைவிட மாட்டார். என்ன காக்கும் வல்ல மீட்பர், காக்கும் வல்ல மீட்பர். ஆமென். விட்டுருவாரா? நீ அவருக்கு தேவை, நீ அவருக்கு தேவை. ஆமென். என்றுமே. நல்ல கைகளை தட்டி ஆண்டவருக்கு மகிமை. அதிசயமானவைகளை செய்கிறார். கோடி நன்றி. தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். ஒவ்வொருவரை ஆட்கொண்டு உமக்காய் நிறுத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.